புதிய பூமி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ராஜ்பாபு மாணவர்கள் வருங்கால தூண்கள் இதை மனதில் வைத்துக் தான் தான் மாணவர்களை கவர் பண்றதுக்கு வாரிசு நடிகர் பனையூர் பண்ணையார் அதற்கு பிறகு மாணவர்களுக்கு பரிசு கொடுக்கணும்னு சொல்லிட்டு டக்குன்னு கட்சி ஆரம்பிச்சாரு கட்சி ஆரம்பித்து முதல்ல மாணவர்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படி சப்போர்ட் பண்றதுல வடிவேல் வந்து நிக்கிறார் எங்கெங்க வழக்கம் போல வேற வாய் வாய் அந்த கான்செப்ட் தான் உலகத்துல இருக்கிற பெரிய பெரிய மந்திரவாதி எல்லாம் கூட்டும் மை போட்டு மன்றம் எல்லாம் சொல்லி ரொம்ப அறிய பெரிய கண்டுபிடிப்பு கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சாரு போன ஆண்டு நீட்டு தேர்மை குறித்து இந்த நீக்கின்றது பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற மாணவ மாணவிகள் குறிப்பா கிராமப்புறத்துல இருக்கிற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினை சேர்ந்த இந்த மாணவ மாணவிகள் எல்லாருமே ரொம்பவும் பாதிக்கப்படுறாங்கன்றதுதான் ஒரு சத்தியமான ஒரு உண்மை சரி இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னா நீட்டு விளக்கு தான் வந்து இதுக்கு உடனடி தீர்வு நீட்டு ரத்து கோரி தமிழக சட்டமன்றம் கொண்டு வந்திருக்கிற அந்த தீர்மானத்தை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன் நீட்டு விளக்கு மசோதாவை கொண்டு வந்த தமிழ்நாடு அரசை பாராட்டினாரு மாணவர்கள் படுகின்ற துயரத்திற்கு ஒரே ஒரு வழி இந்த நீட்டு தேர்வுல இருந்து விளக்கு தான் ஒரே தீர்வுன்னு போன ஆண்டு சொன்னாரு அது வேற வாய் இந்த ஆண்டு இது நான் ஏன் சொல்றேன்னா நீட்டு தான் உலகமா நீட்ட தாண்டி இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு அதுல நீங்க சாதிக்க வேண்டியது பல விஷயங்கள் இருக்கு அதனால இப்பவே உங்க மைண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சுக்கோங்க டெமோக்ரேட்டிக்கா வச்சுக்க கத்துக்கோங்க போன வருஷம் நீட்டு தேர்வை குறித்து சொன்ன வாயி அது வேற வாயி அதே நீட்டு தேர்வை குறித்து இந்த வருஷம் சொல்ற வாயி இது நார வாய் என்ன போன வருஷம் அந்த மாதிரி பனையூர் பண்ணையார் பாரிஸ் நடிகர் பேசும்போதும் கைதட்டாங்க இந்த வருஷம் இந்த மாதிரி பேசும்போதும் கைதட்டுறப்போ தட்டிட்டு போட்டோம் தப்பு கிடையாது ஆனால் நீட்டு மட்டும்தான் உலகமானு கேட்டுட்டு அடுத்து இந்த டெமோக்ராட்டிக்கு டெமோக்ரஸி ஜனநாயக கடமை குறித்து சொன்னாது ஏன்னா டெமோக்ரஸின்னு ஒன்று இருந்தால் தான் இந்த உலகமும் சரி இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஃபீல்டும் சரி ஒரு ஃப்ரீடமாக இருக்க முடியும் அது மட்டும் இல்லை ஒரு முறையான ஒரு டெமோக்ரஸி இருந்தாலே போதும் எல்லாருக்கும் எல்லாமும் ஈக்குவலாக கிடைக்கும் அதனுடைய ஃபஸ்ட்டு ஸ்டெப் அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கள் அவங்கவுங்களுடைய ஜனநாயக கடமையை ஒழுங்காக செய்ய சொல்லுங்கள் ஆஹ் ஜனநாயக கடமையை ஆத்துவது ஆத்துவதா ஆற்றுவது ஆற்றுவதோ ஆத்துவதோ ஏதோ ஒன்னு பண்டு போட்டான் இந்த ஜனநாயக கடமையை ஆற்றும் போது யாருடைய ஜனநாயகத்திற்கு மதிப்பு இருக்கும் என்பதை அந்த இடத்துல பாருங்க வாரிசு அணிய விஜய் சொல்லலை என்ன டெமோக்ரசின் ஒண்ணு இருந்தாதான் இந்த உலகமும் சரி இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஃபீல்டும் சரி ஒரு ஃப்ரீடமா இருக்க முடியும் ஊருக்கு உபதேசம் செய்யுமா பல்லி அது போய் விழுமா கழநீர் பானில்ல துள்ளின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா அந்த மாதிரி நீட்டு மட்டும்தான் உலகமா அதை தாண்டி இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசுன்றார் இல்லைங்களா அப்ப பாருங்க விஜய் அவர்களோட மகன் இருக்கார் இல்லைங்களா பர்சனலாக யாரையும் அட்டாக் பண்ணலங்க நியாயத்தை எடுத்து போடுறோம் நீட்டு மட்டும்தான் உலகமா உலகம் ரொம்ப பெருசுன்னு சொல்லும் போது இப்போ கனடாவில் போய் படிச்சாதான் படிப்பா ஏன் நம்ம ஊருக்குள்ள இருக்கிற படிப்பெல்லாம் படிப்பு கிடையாதுங்களா நம்ம நாட்டில் ஸ்கூல்ஸ் இல்லைங்களா காலேஜஸ் இல்லைங்களா ஏன் அதை விட்டுவிட்டு விஜய் அவர்களின் வாரிசு நடிகர் விஜய் அவர்களின் மகனை கனடாவில் கொண்டு போய் படிக்க வைக்கிறாரு கனடாவில் போய் படித்தாதான் படிப்பா அதை தாண்டி எவ்வளவோ படிப்பு நம்ம ஊருக்குள்ளவே இருக்க ஏன் சார் வெளிநாட்டில் போய் படிக்க வைக்கிறீங்க மாணவர்களுக்கு பரிசு வழங்கும் அந்த விழா மேடையில் ஒரு பெற்றோர் விஜய் அவர்களுக்கு இதை போல ஒரு பட்டத்தை கொடுத்தாங்க இந்த கல்விக்கு இவ்வளவு பெரிய தொண்டு செய்யறதால இன்றையிலிருந்து இளைய தளபதி அதோடு சேர்த்து இளைய காமராஜர் அழைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் இளைய காமராஜர் அழைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் நல்ல வேலை இந்த கொடுமையெல்லாம் காதல கேட்பதற்கு ஒரிஜினல் காமராஜர் அவர்கள் இல்ல இப்ப இளைய காமராஜர் என்று சொல்லும்போது காமராஜர் அவர்கள் பிள்ளைகளை படிக்க வைப்பதற்காக நான் பிச்சை கூட எடுக்கிறதுக்கு தயாரா இருக்கேன்னு சொன்னாரு ஆனா நம்ம இளைய காமராஜர் என்கின்ற புதிய பட்டத்தை தாங்கி கொண்டிருக்கும் நம்ம என்ன பண்றோங்க நியாயமா மாணவர்களுக்கு பெற்றுத்தர வேண்டிய கல்விக்கான உரிமையை கூட முக்கியமாக பாருங்க நீட்டு என்பது படிப்பு கிடையாது அது ஒரு தேர்வு மருத்துவ படிப்பு தான் எம்பிபிஎஸ் தான் அது படிப்பு அந்த மருத்துவ படிப்புக்காக வைக்கின்ற ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அது முதல்ல டிவிக்கு கட்சிக்குள்ள இருக்கிற கல்வி சம்பந்தப்பட்ட சீனியர்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா முதல்ல இதை வைங்க நீட்டு என்பது படிப்பல்ல அது ஒரு தேர்வு என்று இருந்தாலும் பாருங்க நீட்டு மட்டும்தான் உலகமான கேட்குறாரு இல்லைங்களா இப்போ நீட்டு வேற யாருக்கான உலகம் இது அப்படின்னு சொல்ல வராருங்க பிளஸ் டூ தேர்வில் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறு மார்க் வாங்கிய அனிதா தற்கொலை செய்து கொண்டு அந்த சமயத்தில் விஜய் போயிருந்தார் இல்லீங்களா அப்ப அங்க போயிட்டு அவங்க சொல்லிக்க வேண்டியது நீட்டு மட்டும்தான் உலகமா என்னம்மா இதுன்ட்டு ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு மார்க் வாங்கிய ஒரு பனிரெண்டாம் வகுப்பு மாணவியால நீட்டு தேர்வுல பாஸ் ஆக முடியல அந்த முடிவுக்கு வந்துட்டாங்க எதுக்காக என்று சொன்னால் பன்னிரண்டாம் வகுப்பில் வாங்குற மார்க் அடிப்படையில் மருத்துவ சீட்டு கொடுத்து மருத்துவ படிப்பு படித்தால் அது குவாலிட்டியான மருத்துவத்தை உருவாக்க முடியாது பாருங்க குவாலிட்டியான மருத்துவர்களையும் உருவாக்குவதற்காகத்தான் இந்த நீட்டு தேர்வை கஷ்டப்பட்டு நாங்க டிசைன் பண்ணி கொண்டு கொண்டு வந்தோம்னு சொல்லி வந்தாங்க நீட்டு மட்டும் உலகம் அல்ல இந்த உலகம் ரொம்ப அப்ப இந்த நீட்டு யாருக்கான உலகம் ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு மார்க் வாங்கிய ஒரு மாணவியால குவாலிட்டியான மருத்துவர் ஆக முடியாதுன்னு சொன்னா அப்ப நீட்டு தேர்வை வைத்து வெறும் பதிமூணு வெறும் பதிமூணு பர்சன்ட் மொத்தமாக நீட்டு எழுநூத்தி இருபது மதிப்பெண் அந்த எழுநூத்தி இருபதுக்கு வெறும் தொண்ணூத்தி நாலு மதிப்பெண்கள் வெறும் தொண்ணூத்தி நாலு மதிப்பெண்கள் மாணவர் நீட்டு தேர்வுல எடுக்கிறாரு அவருக்கு பாருங்க மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் சீட்டு கொடுத்துருக்காங்க பிளஸ் டூ மார்க் அடிப்படையில் மருத்துவ கல்லூரிகள் வைக்கிற என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மூலமாக உருவாகிற மருத்துவர்கள் குவாலிட்டியான மருத்துவர்கள் ஆக முடியாதுன்னு சொல்லி நீட்டுத் தேர்வை குவாலிட்டிக்காக கொண்டு வந்த இந்த நீட்டுத் தேர்வுல வெறும் தொண்ணூற்றி நாலு மார்க் எழுநூத்தி இருபது மதிப்பெண்களுக்கு தொண்ணூற்றி நாலு மார்க் பதிமூணு பர்சன்ட் வாங்கிய ஒரு மாணவருக்கு மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் சீட்டு கொடுக்குறாங்க கோடிக்கணக்கில் காசை வாங்கினு நீட்டு தேர்வு என்பது குவாலிட்டியான டாக்டர்ஸை உருவாக்குவது மட்டும் கிடையாது மெடிக்கல் காலேஜஸ் அடித்து கொண்டிருக்கும் கொள்ளைகளை தடுப்பதற்காகவே ஏழைகளுக்கு ஒரு வரப்பிரசாதம் இந்த நீட்டுன்னு சொன்ன இந்த நீட்டுல பாருங்க தொண்ணூத்தி ஒன்பது மார்க் தொண்ணூத்தி எட்டு மார்க்கு நூத்தி ஒரு மார்க்கு நூத்தி நாலு மார்க்கு நூத்தி அஞ்சு மார்க் நூத்தி ஏழு மார்க்கு எழுநூத்தி இருபது மதிப்பெண்களுக்கு நீட்டு தேர்வுல இவ்வளவு குறைவான மார்க் வாங்கிய மாணவர்களுக்கு மேனேஜ்மெண்ட் கோட்டாவை வாரி வழங்கியிருக்காங்க அப்போ இந்த நீட்டு உலகம் என்பது யாருக்கான உலகம்னு விஜய் சொல்ல வராருங்க இது ஏழைகளுக்கான உலகம் கிடையாதுங்க ஏழைகள் விழுந்து விழுந்து படிச்சு எவ்வளவு கஷ்டப்பட்டு சொத்தை எல்லாம் கூட அடமானம் வைத்து கோச்சிங் சென்டர்ல சேர்த்து எவ்வளவு ட்ரை பண்ணா கூட நானூத்தி இருபது மதிப்பெண் ஒரு மாணவியே நானூத்தி இருபது மதிப்பெண் வாங்கியிருக்காங்க மூன்று முறை

தொண்ணூத்தி நாலு மார்க் வாங்கினா அவங்க டாக்டர் அப்ப நீட்டு தான் உலகம் இல்லை அப்படின்னு சொல்ற இந்த நீட்டுக்கான உலகம் யாருக்கான உலகம் என்று வாரிசு நடிகர் சொல்ல போறாருங்க கோடி கணக்கில் காசு வைத்துக் கொண்டு வெறும் தொண்ணூத்தி நாலு மார்க் வாங்கிய அதை போன்ற குவாலிட்டியான டாக்டர்ஸ்கான உலகம் என்று வாரிசு நடிகர் விஜய் சொல்ல வந்திருக்காரு கண்மை பண்ணிருக்காரு நமக்கு தான் பாருங்க அது சரியா புரியல நெக்ஸ்ட் நீட்டு தான் உலகமா அப்படின்னு கேட்கிற அந்த நீட்டுக்கான உலகம் அடுத்து யாருக்கு சொந்தமான உலகம் இடபிள்யூஎஸ் அப்படின்னு ஒரு அரிய வகை ஏழைகள் இருக்காங்க இல்லைங்களா அந்த அரிய வகை ஏழைகளுக்கான உலகம் அது என்ன மாதிரி அரிய வகை ஏழைகள் ஒரு வருஷத்துக்கு பதினாறு லட்சம் ரூபாய் மருத்துவ படிப்புக்கு கட்டி படிக்கிற அரிய வகை ஏழைகள் எம்பிபிஎஸ் படிப்புக்கு ஒரு வருஷத்துக்கு பதினாறு லட்சம் கட்டுறது ஒரு பக்கம் ஹாஸ்டல் ஃபீஸ் இருக்கு இல்லைங்களா ஹாஸ்டல் ஃபீஸ் ஒரு வருஷத்துக்கு ஹாஸ்டல் ஃபீஸ் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கட்டுற அரிய வகை ஏழைகள் பனிரெண்டாம் வகுப்பில் எவ்வளவு மார்க் வாங்கினாலும் அது ஆயிரத்தி நூத்தி எழுபத்தாறு ஆயிரத்தி நூத்தி இருபது எவ்வளவு மார்க் வாங்கினாலும் அவங்களால பாருங்க குவாலிட்டியான மருத்துவர் ஆக முடியாது நீட்டு தேர்வில் பாஸ் ஆனால் தான் ஆக முடியும்னு சொல்கிறேன் இதை போல நீட்டு தேர்வை வைத்து அவங்கெல்லாம் பாருங்கள் ஃபெயிலாக்கி நானூற்றி இருபது மார்க்கு வாங்கிய ஒரு ஏழை மாணவியை ஃபெயில் ஆக்கி அவங்கெல்லாம் பாருங்கள் நாட்டை விட்டு அடித்து உக்ரைன் போன்ற நாடுகளில் சீட்டை கையேந்ததுக்கு அனுப்பி விட்டுருவாங்க இதே பாருங்க கோடிக்குங்கள காசு இருக்கிறவங்க அவங்க பாருங்க கோடி கோடியாக கொட்டி அரிய வகை ஏழைகளிலிருந்து மேனேஜ்மெண்ட்டு கோட்டா பெய்டு கோட்டான்னு வாங்கி மருத்துவ படிப்பு படிப்பாங்க இந்த மாதிரி காசை கொட்டி வச்சு போன்ற மாணவர்களுக்கான நீட்டு உலகம்னு விஜய் அவர்கள் சொல்ல வந்திருக்காரு நமக்கு தான் பாருங்க புரிய மாட்டுங்க விளங்கிக்க மாட்டுங்க நீட்டு தேர்வு என்பது குவாலிட்டியான மருத்துவர்களை உருவாக்கக்கூடிய படிப்புன்னு சொல்லக்கூடிய இந்த நீட்டு தேர்வுல பிஜி ஸ்டூடெண்ட் அதாவது யூஜி ஸ்டூடெண்ட்டோட நெகட்டிவ் மார்க் அவங்க எவ்வளவு மார்க் மைனஸ் மார்க் வாங்கியிருந்தா கூட பாருங்க அந்த மைனஸ் மார்க் ஜீரோ பர்சன்டைல் அக்கௌண்ட் பண்ணி அவங்களுக்கு பாருங்க பிஜி சீட்டை வாரி வழங்குறது ஏன்பா இப்படி ஜீரோ பர்சன்டைல் நெகட்டிவ் மார்க்குலாம் வாரி வழங்குறீங்க பிஜி சீட்டு ஃபுல்லாகணுமே மருத்துவ படிப்புக்கு நீட்டு பிஜியில் ஐம்பது சதவீதம் என்பது கட் ஆஃப் ஆரம்பிச்சு போன ஆண்டு இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து எண்பதாயிரத்துக்கு மேலே பிஜி சீட்டு ஏற்றப்படுது அதையெல்லாம் நீட்டு மூலமாக பிஜியில் போறவங்க அந்த கூட்டத்தை எடுத்து அதெல்லாம் தொடர்ந்து எம்பியாக யாருமே வாங்க மாட்டாங்க யாருமே வர மாட்டாங்க ஃபுல்லாக அதனால பாருங்க ஜீரோ பர்சன்டேஜ் மார்க் நெகட்டிவ் மார்க் இருந்தா கூட அவங்களுக்கு வாரி வழங்கணும்னு சொல்லி வாரி வழங்கியிருந்தாங்க குவாலிட்டியான டாக்டர்ஸை உருவாக்குவதற்காக கொண்டு வந்தோன்னு சொல்லி கொண்டு வந்த இந்த நீட்டு தேர்வில் பிஜி ஸ்டூடெண்ட் பிஜி ஸ்டூடெண்ட் நீட்டு தேர்வுல கேட்குற ஒரு கேள்விக்கு கூட பாருங்க சரியாக பதில் எழுதலாம் கூட பரவாயில்ல பிரச்சனையே கிடையாது அவங்க மொத்த கேள்விகளுக்கு தப்பான ஆன்சர் சொன்னா கூட பிரச்சனை கிடையாது யூஜியில் வாங்கின அந்த மார்க் கடைசியாக அவங்க என்ன மார்க் வாங்கினாங்களோ அந்த மார்க் அடிப்படையில் ஜீரோ பர்சன்டேஜ் கணக்கிட்டு பிஜி சீட்டை மருத்துவ படிப்புக்கு உண்டான பிஜி சீட்டை வாரி வழங்குற இந்த குவாலிட்டியான மருத்துவர்களுக்கு உண்டான உலகம்னு விஜய் அவர்கள் சொல்ல வராரு வாரிசு நடிகர் நம்மளால் தான் பாருங்க அது சரியா புரிஞ்சிக்க முடியல நீட்டு மட்டும்தான் உலகமா அப்படின்னு கேட்கற இந்த நீட்டு யாருக்கான உலகம் எங்கேயோ கேட்ட குரல் இல்ல பக்கத்துல கேட்டுனேங்கிற குரல் தான் பேசுவான் ஆடு மாடிமைக்கு கூப்பிடுவான் நீ ராஜா தான் ஆகணும் எல்லா பேரும் டாக்டர் ஆகு ஒரு நோயாளி வர மாட்டான் ஏதோ பயத்துக்கிறப்பல எல்லாரும் டாக்டர் ஆனா நோயாளி ஆறா சீமா ஆடு மாடு மேய்க்க கூப்பிடுவான் போயிடாத நீ டாக்டரா தான் ஆகணும் எல்லாம் பயிலும் டாக்டர் ஆயிட்டா அப்புறம் நோயாளி யார் யாருது மாத்தி மாத்தி நம்மளே ஊசி போட்டுக்க வேண்டியதான் அப்படின்னு சொன்ன இந்த ஸ்பீச் கூட அவருக்கு சொந்தமான ஸ்பீச் கிடையாது வேற ஒரு இடத்துல இருந்து வந்த ஸ்பீச் நாட் என் ஆஃப் லைஃப் நாட் என் ஆஃப் யோர் கரியர் நாட் என் ஆஃப் யோர் ஃபியூச்சர் ஐ திங்க் இன் திஸ் ஆல் ஆஃப் அஸ் வில் ஹேவ் டு ஸ்பீக் வித் தி சேம் வாய்ஸ் இவரே தான் அவரு அவரே தான் இவருன்னு சொல்ற இந்த குரல் தான் பாருங்க முதலில் உலிக்கின்ற அந்த கூட்டத்தோட குரல் அந்த கூட்டத்தோட குரலை இரவலுக்கு வாங்கி அவர் பேசினாரு இந்த ரெண்டு பேரோட குரலை இரவலுக்கு மறு இரவலுக்கு வாங்கி வாரிஸ் நடிகர் பேசுறாரு மீட்டு மட்டும் தான் உலகமா மீட்ட தாண்டி இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு ஏன் அப்படி ஏன் அப்படின்னா பணக்காரர்களுக்கு வழி வழிவிடணும் கஷ்டப்பட்டு கோடி காசை காசையை வைத்துக்கொண்டு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ரொம்ப விடி பிதுங்கி நிற்கிற அதை போன்ற பணக்கார மாணவர்களுக்கு வழிவிடணும் சும்மா ஏழைகள் எல்லாரும் வந்து நீட்டு தேர்வு எழுதி பாஸ் பாசாகணும்னு சொன்னால் பணக்காரர்களுக்கு எங்கேருந்து போவாங்க சீட்டுக்கு அப்படிலாம் இருக்கக்கூடாது ஏழைகள் எல்லாம் பாருங்க அந்த நீட்டு உலகத்துக்குள்ளே வரக்கூடாது அவங்களாம் ஒரு ஓரமாக தூரமாக எங்கேயாவது போய்ட்டு தேவையில்லாத கண்ட படிப்பை படிச்சு வாழ்க்கையில் அப்படியே அமிங்கி போங்க விழிபிதுங்கி நிற்கிற அந்த பணக்கார மாணவர்களுக்கு வழி விடுங்கப்பா அவர்களுக்கான உலகத்துக்கு உண்டான கதவை தரங்க இந்த நீட்டு உலகத்தை பணக்காரர்களுக்கான நீட்டு உலக கதவுன்னு சொல்ல வராதுங்க அவரு நமக்கு தான் பாருங்க புரிஞ்சிக்க முடியல அப்படிலாம் கிடையாதுங்க நீட்டு தேர்வு ரொம்ப ஸ்ட்ரிக்டான சொன்னால் வெறும் பதிமூணு மார்க் வாங்குற கோடிஸ் மாணவர்களுக்கு எதுக்காக இந்த மருத்துவ படிப்பு சீட்டை மேனேஜ்மெண்ட் கோட்டால வாரி வழங்குறீங்கன்ட்டு நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க நீட்டு மட்டும்தான் உலகமா அப்படின்னு இப்ப வந்து கேக்குற வாரிசு நடிகர் சமீபத்தில் நீட்டு தேர்வு நடந்த சமயத்துல என்னியாயிரம நடந்தது என்னமா பட்டம் சட்டை போட்டு வந்திருக்கீங்களா போடக்கூடாதே

இப்படியே சொன்னாங்க வேமா சூசோ இல்லாம அந்த அளவுக்கு பெரிய டெக்னாலஜி நம்ம நாட்டுல வளர்ந்துட்டா மாதிரி மூக்குத்தில கேமரா எங்க வச்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தின் காரணமாகத்தான் கொரடு போட்டு மூக்குத்திய புடுங்கனாங்கட்டு கால் வரல்ல போட்டுக்கிற மோதிரம் கைவரல போட்டுக்கிற மெட்டி மாத்தி கால்வரல்ல கால் வரல்ல போட்டுக்கிற மெட்டி கைவரல்ல போட்டுக்கிற மோதிரம் காதுல போட்டுக்கிற கம்மல் மூக்குல போட்டுக்கிற மூக்குத்தி வரைக்கும் கேமரா வைத்து வித்து ஆடியோ ஓடும் வித் ஆடியோ ஓடும் இதை போன்ற மூக்குத்தில கூட கேமரா வைக்கிற அளவுக்கு நம்ம நாட்டுல அவ்வளவு பெரிய டெக்னாலஜி வளர்ந்துருச்சுங்களா வளர்ந்த நாடுகளே பாருங்க என்னப்பா இது மூக்குத்தில கேமராவா எங்க நாங்க பார்த்ததே இல்ல காட்டுங்க கேட்கற அளவுக்கு வளர்ந்த நாடுகளே பாருங்க மூக்குத்தில கேமராவான ஆச்சரியப்பட்டு கேட்கற அளவுக்கு உண்டான அவ்வளவு பெரிய டெக்னாலஜி மூக்குத்தியில விட் அடிக்க முடியுமான்னு கேட்கறாங்க மூக்குத்தில பிட் அடிக்க முடியாது ஆனாலும் கேமரா விக் பண்ண முடியும் இல்ல கேமரா விக் பண்ண முடியும்ல நம்ம நாட்டுல வளர்ந்துட்ட மாதிரியே மூக்குத்தில எங்க கேமரா வச்சத போறாங்களோ அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாக மூக்குல இருக்கிற மூக்குத்தியை கூட கொரோடா வச்சு புடுங்கி அந்த சமயத்துல வாரிசு நடிகர் விஜய் எங்க போயிருந்தாருங்க என்னையா இந்த மாதிரி அநியாய அக்கிரமம் பண்ணி மாணவர்களோட சமநிலையை நீங்க உடைக்கிறீங்க அவங்க நீங்க தேவையில்லாம மனக்குழப்பத்துக்கு உள்ளாக்கி தேர்வு எழுதுற மாணவர்களை கூட நீங்க குழப்பி அவங்கள ஃபெயிலாக்க ஆக்க நீங்க ட்ரை பண்றீங்கன்ட்டு ஏன் ஒரு வாரிசு நடிகர் ஒரு கட்சி தலைவராக பாஞ்சி பறந்து வந்து கேள்வி கேட்கல இது என்ன கேள்வி ஏன் கேட்கலன்ற ஒரு கேள்வி அதான் சொல்லிட்டாரு இல்லைங்களா நீட்டு மட்டும்தான் உலகமா அப்படின்ட்டு அப்ப நீட்டு யாருக்கான உலகம் வட மாநிலங்கள்ல வடமாநில பாருங்க கம்மியான மார்க் ஏன் ஹிந்தில சொந்த தாய்மொழி ஹிந்தியில கூட பாருங்க வடமாநில பாருங்க நீட்டு தேர்வுல யாருமே எதிர்பார்க்க முடியாத மார்க் அபரிதமான மார்க்க வாங்கி குவிப்பாங்க ஏன் பாருங்க ஆள் மாறாட்டம் ஆள் மாறாட்டம் பண்ணி இவருக்கு பதில் அவருன்ட்டு மார்க் வாங்குறவர் ஒருத்தர் ஆனா எழுதுறவர் இன்னொரு அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்காங்க இல்லைங்களா வடமாநில மாணவர்கள் அவர்களுக்கு உண்டான உலகம்னு ஆள் பண்ணி நீட்டு தேர்வு எழுதுவதற்கு உண்டான உலகம்னு வராதுங்க பாரிஸ் நடிகர் நமக்கு தான் பாருங்க புத்தி இல்ல புரிஞ்சுக்க முடியல சீரியல் எல்லாம் பாருங்க திடீர்னு நடினு ஒரு பிரபலமான கேரக்டரோட நடிகரை மாத்துவாங்க இவருக்கு பதில் இவர் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் பாருங்க ஊருக்குள்ள புதிய தற்கொரி மலை இல்லை இல்ல அவர் இருக்கிற தலைவர் பதவியில் இருந்து தூக்கி வெளியே போட்டாங்க அதனால அந்த இடத்துல இல்லாத அந்த குறையை தீர்ப்பதற்காக அவருக்கு பதில் இவருன்ட்டு தற்கொரி இடத்தை ஃபுல்ஃபில் பண்ணதுக்கு வந்தவர் தான் பாருங்க நம்ம வாரிசு நடிகர் நீட்டுத் தேர்வு என்பது ஏழைகளுக்கான வரப்பிரசாதம் என்ன மாதிரி கோவிலில் கொடுக்குற சுண்டல் பிரசாதம் இல்லைங்களா அந்த மாதிரி இந்த நீட்டு தேர்வு மூலமாக ஏழைகளுக்கு சீட்டை வாரி வாரி வழங்குவோம் எவ்வளோ மார்க் வாங்கினாலும் அவங்க பாஸ் ஆயிட்டாலே ஆவரேஜ் மார்க் வாங்கி பாஸ் ஆயிட்டாலே அவங்களுக்கு சீட்டு கன்ஃபார்ம் எப்படிங்க நூற்றி நாலு மார்க் வாங்கி அகிலாண்டேஸ்வரி என்கின்ற ஒரு மாணவிக்கு ஃப்ரீயாக சீட்டு கொடுப்பாங்கன்ட்டு தக்குரிமலை போய் பாருங்க கொடுக்குறேன்னு சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னாங்களே ஞாபகம் இருக்குங்களா நான் பிளஸ் டூல வந்து நானூத்தி இருபத்திரண்டு மார்க் எடுத்தேன் நீட்ல நூத்தி நாலு மார்க் எடுத்திருக்கேன் தொண்ணூத்தி மூணு பாஸ்ன்னு சொல்லிருக்காங்க இருந்தாலும் எம்பிஎஸ் சீட் ஒதுக்கும் போதே எனக்கு கிடைக்குமா அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சு அதனால ஒருத்தங்க வந்து சொன்னாங்க சார் போய் பாருங்க சீட் ஃப்ரீயா கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க இருந்தாலும் சார் கொஞ்சம் பெரிய ஆளு அவரெல்லாம் கொடுக்க மாட்டாரு அப்படின்னு நினைச்சேன் அதுக்கப்புறம் அவரு குடுத்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அத ஒரு பக்கத்துல நீங்க பாக்கலாம் நான் நினைச்சு கூட பாக்கல வெறும் நூத்தி நாலு மார்க் வாங்கிய மாணவி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டாவது ரேங்க்ல இருக்கிற ஒரு மாணவிக்கு எப்படி சீட்டு வாங்கி கொடுத்துருப்பாருங்க தற்கொரி மலை அதுவும் இலவசமா நானூத்தி இருபது மார்க் நீட்ல வாங்கி பாஸ் ஆன ஒரு மாணவியால மூன்று முறை ட்ரை பண்ணியே அவங்களால பாருங்க மெடிக்கல் சீட்டு வாங்க முடியல எப்படி வெறும் நூத்தி நாலு மார்க் வாங்கி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டாவது ரேங்க்ல இருக்கிற மாணவிக்கு சீட்டை வாங்கி கொடுத்துருப்பாரு இருந்தாலும் பாருங்க சீட்டு வாங்கி தரா மாதிரியே தந்துட்டா மாதிரியே எவ்வளவு சீன் போட்டுருந்தார் தற்கூரி மலை பிரஸ் மீட்ல ஐயோ தங்க தான பண்ணதீங்களா பண்ணதீங்க தங்க தான் எந்திரி எந்திரிக்க தெரியும் நீங்க படிச்சிருக்கீங்க நீங்க ஜெயிச்சிருக்கீங்க சரி கேமராவில் கேவலமா மாற்ற அளவுக்கு சைகை காட்டி அந்த மாணவியை எல்லோரும் முன்னிலையில் கால்ல விட வச்சிங்க இல்லைங்களா நூற்றி நாலு மார்க் வாங்கி அந்த மாணவிக்கு மருத்துவ சீட்டு வாங்கி கொடுத்தீங்களா இல்லையான்ற ஒரு உண்மையை சொன்னோம் இல்லைங்களா வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லும்போது எவ்வளவு சீன் போட்டாது வாங்கி கொடுத்தாரா இல்லையா சொல்லிடணும் இல்லைங்களா இந்த நீட்டு தேர்வு என்பது ஏழைகளுக்கு ஒரு வரப்பிரசாதம் உயிரே போனாலும் நீட் எடுக்க நல்லது உயிரே போனாலும் யார் உயிர் தேர்வு எழுதறவங்க உயிர்தான் எவ்வளவு உயிர்கள் போனாலும் பிரச்சனை கிடையாது நாங்கள் இந்த நீட்டு தேர்வை ரத்தையே பண்ண மாட்டோம்னு சொன்னேன் இந்த தற்கூரி மலை இந்த நீட்டு தேர்வை வைத்து ஊரை வேற மாதிரி ஏமாத்தியிருந்தாரு இப்போ அவருக்கு பதில் இவர் என்று அந்த இடத்தை ஃபுல்ஃபில் பண்ண வந்த நம்ம வாரிசு நடிகர் வேற மாதிரி ஊருறாரு இதே நீட்டு தேர்வை வைத்து ஏன் ஊருட்டுறாரு எப்பா எனக்கு ஒரு வேளை நீங்க பாருங்க தப்பி தவறி ஓட்டு போட்டு ஏதாவது சொல்ற அளவுக்கு சீட்டு வாங்கி ஒரு விட வச்சுப்போமே ஆட்சி அமைச்சரான்னு வச்சுப்போமே அப்படி ஆட்சி அமைக்கிற பட்சத்துல எங்கிட்ட யாரும் வந்து நிக்காதீங்கப்பா இந்த நீட்டு தேர்வை குறித்து என்னால நீட்டு தேர்வை ரத்து பண்ண முடியாது இந்த நீட்டு தேர்வை ரத்தையே பண்ண முடியாது எங்ககிட்ட இதெல்லாம் எதிர்பார்க்காதீங்கன்ட்டு முன்னாடியே போய் சொல்லிட்டாரு நீட்டு தேர்வுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைப்பா நீட்டு மட்டும்தான் உலகமா வேற வேலையை பான்ட்டு கேட்டாக்கா என்ன திரும்ப சொல்லுவாங்க ஏன்பா திமுக நீட்டு தேர்வை ரத்து பண்ணுறதுக்கு உண்டான ரகசியம் எங்களுக்கு தெரியும்னு தானே வாக்குறுதி கொடுத்து ஆட்சி அமைச்சாங்க ஆட்சி அமைச்சு நாலு வருஷம் ஆக போகுதுல ஆட்சியை முடிய போது தேர்தலும் வரப்போகுது இந்த நீட்டு தேர்வோட ரகசியம் தெரிஞ்சுதா இல்லையா உதயநிதி கேட்டு கேட்பதற்கு பாருங்க நீட்டு தேர்வை ரத்து செய்வதற்கு ரகசியம் எங்களுக்கு தெரியும் அதைத்தான் பாருங்க அந்த வீடியோவை பெரிய அளவுல வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு எதிராக அந்த காணொலியை தான் பிரச்சாரமாக பயன்படுத்த போறாங்க பாருங்க இந்த சூழல்ல நான் ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா சொல்றேன் கூடிய விரைவில் முடிவுக்கு வரும் தமிழக மக்கள் ஆகிய உங்களுடைய ஆதரவோடு நம்முடைய தலைவர் தலைமை நாடாட்சி அமையும் அப்போ தமிழ்நாட்டில் நீட் இருக்காது பழையபடி பிளஸ் டூ மார்க் வச்சு நம்ம பசங்க மெடிக்கல் படிக்கத்தான் தான் போறாங்க அடிமைகளை விரட்டுவோம் நீட்டை ஒழிப்போம் நம் மாணவருடைய மருத்துவராகும் கனவை நிஜமாக்குவோம் நன்றி ஆட்சி அமைத்து நீட்டில் இருந்து விளக்கு பெறுவதற்கு சட்ட போராட்டம் முதல் சட்டமன்றத்துல நீட்டு விளக்கு மசோதா நிறைவேற்றம் செய்தது வரைக்கும் நிறைய போராடினாங்க அதெல்லாம் பாருங்க யாரும் மறுக்க முடியாது நிறைய போராடினாங்க என்ன இந்த இடத்துல பாருங்க தொடங்கி குடியரசுத் தலைவர் வரைக்கும் ஒட்டுமொத்தமாக நிராகரிச்சுட்டாங்க வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக இந்த நீட்டு விளக்கு பெறுவதற்கு மேக்சிமம் அவங்களால என்ன முடியுமோ திமுக அரசால என்ன முடியுமோ இந்த நிமிஷம் மட்டும் பண்ணிட்டு இருக்காங்க போராடிட்டு இருக்காங்க என்ன இந்த நீட்டு விளக்கு ரகசியம் எங்களுக்கு தெரியும்னு சொன்ன அந்த காணொலியை கண்டிப்பாக தேர்தல் சமயத்துல மிக பெரிய அளவுக்கு பிரச்சாரமாக பயன்படுத்துவாங்க முக்கியமா டிவி கே கட்சி நீட்டு தேர்வை குறித்து போன வருஷம் ஒரு மாதிரி பேசிட்டு இந்த வருஷம் ஸ்கிரிப்ட் வேற மாதிரி மையப்படுத்தி இன்றைக்கு நீட்டு மாதிரி பேசுற இந்த டிவி கே கட்சி கண்டிப்பாக இந்த நீட்டு தேர்வு ரகசியத்தை மிகப்பெரிய ஆயுதமாக எடுத்து உருள்வாங்க அதற்குண்டான அச்சாணி தான் இப்பயே சொல்லிட்டாரு நீட்டு மட்டும்தான் உலகமா இப்பயே சொல்லிட்டாருங்க வாரிசு நடிகர் திட்டவட்டமா டிவி கே தேர்தல் அறிக்கையில் இந்த நீட்டு விலக்கு சம்பந்தமான எந்த ஒரு வாக்குறுதியும் எங்க எதிர்பார்க்காதீங்கப்பா அது எங்களால முடியாது ஏனென்றால் எங்களோட பாசு மேல எங்களோட பாஸ் என்ன வாக்குறுதியை கொடுக்க சொல்றாங்களோ அதை தான் பாருங்க கீ பாயிண்ட்ஸா எங்க தேர்தல் கொடுப்போம் இப்பவே சொல்லிட்டாரு இந்த காணொலி நிறைவு செய்வதற்கு முன்பாக ரெண்டு சந்தேகம் பெரிய பெரிய சந்தேகம் மோடி அவர்கள் உட்பட எல்லாருமே மோடி அவர்கள் உட்பட பெரிய பெரிய அரசியல் கட்சி தலைவர்கள் ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆக போனாலோ இல்ல உடம்பு சரியில்லைன்னு ஊசி போட்டுக்க போனாலோ அந்த ஊசியை கிட்ட கொண்டு வர டாக்டர்ஸ் கிட்ட கையை நிறுத்தி இருங்கப்பா இருங்கப்பா இருங்க எனக்கு டவுட்டு அந்த டவுட்டை கிளியர் பண்ணணும் நீங்க பிளஸ் டூ மார்க் அடிப்படையில் தேர்வு எழுதி மருத்துவ படிப்பை படிச்சு டாக்டர் ஆனா டாக்டரா இல்ல நீட்டு தேர்வு எழுதி அதன் மூலமாக பாஸ் ஆகி டாக்டர் ஆனா டாக்டரா அதை சொல்லிட்டு ஊசி போடுங்க பாட்டு டவுட் கேட்பாங்களோ ஏன்னா மோடி முதல் அமித்ஷா அவர்களில் இருந்து யோகி ஆதித்யநாத் வரைக்கும் எல்லாருமே பாருங்கள் உடம்பு சரியில்லைன்னு சொன்ன உடனே அப்பல்லோ எய்ம்ஸ் போன்ற பெரிய பெரிய மருத்துவமனையில் போய் அட்மிட் ஆகி மருத்துவம் பார்த்துக்கிறாங்க இல்லைங்களா அதே போன்ற மருத்துவர்கள் மருத்துவம் பார்க்க வரும்போது இதை போன்ற சந்தேகத்தை எங்களுக்கு தீர்த்து வைத்து விட்டு மருத்துவம் பாருங்கன்ட்டு கேட்டுதான் பாருங்கள் ட்ரீட்மெண்ட் வாங்கிப்பாங்களான்னு கேட்குறோம் ரெண்டாவது சந்தேகம் நீட்டு மட்டும்தான் உலகமான இந்த வாரிசு நடிகர் கட்சி எதுக்கு ஆரம்பிச்சாருங்க ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்று சொல்லும் நம்பி ஓட்டு போடுற அந்த மக்களுக்கு நம்ம எண்ணத்தை செஞ்சு கிழிக்க போறோம் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா நீட்டு தேர்வு விளக்கு கண்டிப்பா நான் எப்படியாவது எந்த வகையில போராடி நான் ஏழை மாணவர்களுக்கு உண்டான நியாயத்தை வாங்கி தரேன்னு சொல்ற தலைவன் தலைவனா நீட்டு தேர்வு இல்லைன்னா என்னப்பா பணக்காரர்களுக்கு வழிவிட்டு போங்க ஏழைகள் எல்லாம் பாருங்கள் நீட்டு தேர்வு எழுதணும்னு அவசியம் கிடையாது கோச்சிங் சென்டரில் போயிட்டு கண்டிப்பாக உங்களாலலாம் பாருங்க லட்சக்கணக்கில் ஃபீஸ் கட்டி படிக்க வைக்க முடியாது படிக்க முடியாது அதெல்லாம் பாருங்கள் உங்கள் நீட்டை ஓரமாக தூரமாக தூக்கி போட்டு அது பணக்காரர்கள் கையில் கொடுத்துருங்க ஏழைகளுக்கு இருக்கவே இருக்கு படிப்பு என்ன படிப்பு நம்ம ஏழைகள் கைக்கு கிடைக்குதோ அந்த படிப்பை படித்து எப்படியாவது நீங்கள் எதாவது பண்ணுங்கப்பா நீட்டுத் தேர்வு எதிர்பார்க்காதீங்கன்னு சொல்லக்கூடிய இதை போன்ற தலைவன் தலைவனாங்க முதல்ல நீட்டு மட்டும்தான் உலகமான ஆரம்பிப்பாங்க அப்புறம் இன்ஜினியரிங் படிப்பு மட்டும்தான் படிப்பான்னு கேட்பாங்க அடுத்து பாருங்க படிப்பு மட்டும்தான் வாழ்க்கையேப்பான்னு முடிப்பாங்க ஏன் அப்படி ஏன்னா டிசைன் அப்படி இருக்கவே இருக்கு ஏப்பா உங்களால படிக்க முடியலையா படிக்கலைன்னா பாருங்க நம்ம ஜி கொண்டு வந்திருக்க விஸ்வகர்மாவில சேர்ந்து குலக்கல்வியை வளர்த்துக்க தப்பு கிடையாது அப்படின்ற ஒரு நிலைமைக்கு தான் பாருங்க வாரிசு நடிகர் வந்திருக்காரு நீட்டு இல்லைன்னா நான் குலக்கல்வி இருக்கு இருக்குது நம்ம ஜி கிட்ட சொன்னீங்கன்னா நானே சிபாரிசு பண்ணி விஸ்வகர்மாவில சேர்த்து விட்டுறேன்னு சொல்லக்கூடிய அந்த உலகத்தில் அதை தான் பாருங்க பாரிஸ் நடிகர் சொல்ல வராரு நமக்கு தான் பாருங்க மாட்டு புரிஞ்சிக்க முடியல நீங்க என்ன நினைக்கிறீங்க ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா உலகத்தை குறித்து எந்த மாதிரி உலகத்தை காட்டுறேன்னு சொல்ற அந்த உலகத்தை குறித்து பாரிஸ் நடிகர் உலகத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம் நன்றி வணக்கம்